இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே.
வந்தால் ஹரிகரன் மகனே வாயென்றுன்னை அழைத்திடுவோம். கடுவாய் வந்தால் புண்ணியனே உன் பேரை சொல்லி கூப்பிடுவோம். கரிகளும் புலிகளும் கருணை கொண்டே தன்னால் வழியை விடும். கரிகளும் புலிகளும் கருணை கொண்டே தன்னால் வழியை விடும். சரணம் ஐயப்பா என்றால் சத்தியமாய் விலகும், சத்தியமாய் விலகும். இருமுடி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பம்பையில் நீராடும் அன்பர் பாவமெல்லாம் கரைந்தோடும். பம்பையில் நீராடும் அன்பர் பாவமெல்லாம் கரைந்தோடும். அம்பிகை பாலா உன்னை கண்டால் துன்பம் பறந்தோடும். அம்பிகை பாலா உன்னை கண்டால் துன்பம்.
புகழ் பாட நான் இருப்பேனே, புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா, தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா, தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க, எருமேலி காட்டுக்குள்ள நட வந்தேனே உன் நினப்பில் உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே.
பாண்டிமா மன்னனாம் பந்தளம் செல்வா, பாண்டிமா மன்னனாம் பந்தளம் செல்வா. உன்னிரு விழிகளை கண்டோம், வாழ்வென்னும் கடலாண்ட வழி தேடி வந்தோம். மன்னவா உன்னிரு விழிகளை கண்டோம்.
பாட்டு முடிச்சோடனே இறங்கிக்கலாம் சொல்லலாம்.
பாட்டு முடிச்சோடனே இறங்கிக்கலாம்.
பாட்டு முடிச்சோடனே இறங்கிக்கலாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.